கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, இறைவனுடைய திருநாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். அவருடைய அன்பும் சமாதானமும் உங்களை ஆளுகை செய்யட்டும். ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது பரிசுத்த யோவான் எழுதின நற்செய்தி நூல் 11ஆம் அதிகாரம் 39வது வசனம். இயேசு கல்லை எடுத்து போடுங்கள் என்றார். மரித்தவனுடைய சகோதரியாகிய மார்த்தாள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இப்பொழுது நாருமே 4 நாள் ஆயிற்றே என்றாள். நமக்கு இந்த பகுதி நன்றாக தெரிந்தது. ஆண்டவருக்கு மிகவும் பற்றுதலாய் ஆண்டவரிடத்தில் இருந்த அன்பான குடும்பம். அந்த குடும்பத்தில் நண்பன் லாசரு மரித்து போனான் என்கிற செய்தியை கேள்விப்பட்டு ஆண்டவர் அங்கு வருகிறார். அடக்கம் செய்து 4 நாள் ஆயிற்றே என்று சொல்லி இங்கே லாசருடைய சகோதரி சொல்லும் பொழுது அந்த சூழ்நிலை அங்கே இருக்கிற மக்களுக்கு சற்று வித்தியாசமான நிலைகள் அங்கே காணப்படும். நானும் லாசருவை வைத்த கல்லறையை சென்று பார்த்து வந்தேன். அது வெகு குறுகலான ஒரு பகுதியாக உட்புறத்தில் அது செல்லுகிற ஒன்றாய் அது காணப்பட்டது. எனவே எந்த சரீரமுமே மரித்து நாட்கள் ஆயிற்று என்று சொன்னால் அது நாரத்தான் செய்யும். அதில் எந்த விதமான மாறுதலுக்கு அங்கே இடமில்லை. ஆனால் இங்கே நடைபெறுகிற ஒரே ஒரு வார்த்தை இந்த நாற்றத்தை மறைக்கிற காரியம். அது கல்லை எடுத்தால் நாறும் என்று சொல்லுகிற வார்த்தை. அப்படி என்று சொன்னால் நாற்றத்தை மறைக்கிற காரியம் ஒரு கல். சில இடங்களில் கிணறு தோண்டுவார்கள். தோண்டுகிற கிணறு தோண்டிக்கொண்டே இருப்பார்கள். எங்கே தண்ணீர் வரும் என்று சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிறிய கல் அடைத்திருக்கும். அந்த கல்லை எடுத்தால் உடனே அங்கே நீரூற்று பீறிட்டு வர ஆரம்பிக்கும். சில குடும்பங்களில் திருமணமாகாத மக்கள் அநேகர் இருப்பார்கள். அந்த வீட்டில் யாராவது ஒருவருக்கு முதல்ல திருமணம் நடந்து விட்டது என்று சொன்னால் அடுத்தடுத்து இருக்கிற மக்கள் உடனடியாக திருமணம் நடைபெற்றுவிடும். அப்போ ஏதோ ஒரு ஸ்டம்பிளிங் பிளாக். இங்கே ஆண்டவர் லாசருவை உயிரோடு எழுப்புவதற்கு தடையான காரியம் என்ன என்று சொன்னால் விசுவாச குறைவு. விசுவாச குறைவு. விசுவாச குறைவு என்கிற கல்லை அவர்கள் அப்புறப்படுத்தும் பொழுது, என் தேவனால் எல்லாம் கூடும் என்கிற நம்பிக்கைக்கு வரும் பொழுது அங்கே வெற்றியின் காரியங்கள் காணப்படும் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். பாருங்கள், இங்கே 24வது வசனத்தில், அதற்கு மார்த்தாள், உயிர்த்தெழுதல் நடக்கும் கடைசி நாளிலே அவனும் உயிர்த்தெழுவான், எழுந்திருப்பான் என்று அறிந்திருக்கிறேன். உயிர்த்தெழுதலிலே நம்பிக்கை உடைய கூட்டம் இவர்கள். உயிர்த்தெழுதல் கடைசி ஒரு நாளில் எக்காலம் தொனிக்கும் பொழுது, இறைவனுடைய வருகையை நடைபெறும் பொழுது அங்கே எழுந்திருப்பார்கள் நம்பிக்கை இருந்தது. ஆனால் என் தேவனால் எந்த நேரத்திலும் உயிர்த்தெழ செய்ய முடியும் என்கிற நம்பிக்கை அங்கே அற்ற மக்களாய் காணப்பட்டார்கள். ஆகவே தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறார், விசுவாச குறைவு என்கிற கல்லை எடுத்து போடுங்கள். இவருடைய வார்த்தை நாருமே, அந்த நாற்றத்தை மனமாக்குகிற, நாற்றத்தை நறுமணமாக்குகிற குணாதிசயம் என் ஆண்டவருக்கு உண்டு. மனுஷனாலே கூடாது எல்லாம் தேவனாலே கூடும் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். இங்கே கல்லை எடுத்து போடுங்கள் என்று சொல்லுகிறார். எடுத்து போடுகிறார்கள். அங்கே நடைபெறும் நிகழ்ச்சி நமக்கு தெரியும். அன்புக்குரியவர்களே, இன்றைக்கும் என் வாழ்க்கையிலே, நம் வாழ்க்கையிலே ஏதோ ஒரு காரியத்திலே ஒரு தடைக்கல் இருக்கிறது என்று சொன்னால், அவிசுவாசம் காணப்படுகிறது என்று சொன்னால், விசுவாச குறைவு காணப்படுகிறது என்று சொன்னால், இறைவனோடு எனக்கு உண்டான தொடர்பிலே உண்டான ஐக்கியத்திலே விரிசல் காணப்படுகிறது என்று சொன்னால், அதை எடுத்து போட முற்படுவோம். இந்த தபசு காலங்களிலே நம்முடைய வாழ்க்கையை சீரமைக்க, என் வாழ்க்கையை ஆண்டவரோடு ஒப்புரவாக்க, என் ஆண்டவர் தருகிற மனம் பரப்புகிற நிகழ்ச்சிக்கு என்னை அர்ப்பணிக்க எதை எடுத்து போட வேண்டுமோ அதை எடுத்து போடுவோம். கடவுள் மிகுந்த ஆசிகளை கொடுத்து நம்மை ஆசீர்வதிப்பார். அன்புக்குரியவர்களே, மீண்டுமாக நான் நினைவுபடுத்துகிறேன், கல்லை எடுத்து போடுங்கள், விசுவாச குறைவை எடுத்து போடுங்கள், எதிர்நோக்கின் வெற்றியை பெற்றுக்கொள்ளத்தக்கதாக எதிர்நோக்கு அற்ற நிலையை எடுத்து போடுங்கள். என் ஆண்டவர் வெற்றியாய் நடத்துவார் என்பதில் எந்த ஐயங்களும் இல்லை. அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் கொடுத்து ஆசீர்வதிப்பாராக. அன்பின் ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய கிருபைகளை எண்ணும்படியாக எங்களுடைய அவிசுவாசங்களை எடுத்து போட, எங்களுடைய அருவருப்புகளை எடுத்து போட, எங்களுடைய பாவங்களை எடுத்து போட, எங்கள் சாபங்களை எடுத்து போட நீர் கிருபை பாராட்டும் சுவாமி. அவற்றின் வழியாக வெற்றியின் வாழ்க்கையை, மனம் நிறைந்த வாழ்க்கையை காண உதவி செய்யும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபங்கள பிதாவே, ஆமென்.